ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 17/8/2025 16/9/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம். இந்த மாதத்தில் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் திருமணங்கள் கைகூடக்கூடியது, திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது, எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம். சரி, இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார். அதனால் வந்து சூரியன் சிம்மத்திற்கு போகிறது தான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம். ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றத மாதிரி நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு 17/8 அன்றைக்கி ஆரம்பிக்கிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால், இந்த மாதத்தில் சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும், இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கா. நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து புதன், அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன். இந்த மாதம் ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். 11ஆம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார். சரி, இந்த மாதத்தில் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள, அதாவது புதனும் சுக்கிரனும் மாறுறா. முதல்ல சுக்கிரன் மாறுறார். அதாவது 21/8/2025 அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு 25ஆம் தேதி பார்த்தாலேயானால் 25/8/2025 அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து அதாவது சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாத கடைசியில், அதாவது 14ஆம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் 14/9/2025 அன்னைக்கு. அதுக்கப்புறம் 15ஆம் தேதி சுக்கிரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள். அது 22/8/2025 அன்னைக்கு. அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடுறார். அதாவது 2 மணி 31 நிமிஷத்துலேருந்து 4 மணி 1 நிமிஷம் வரலாம், 1.5 மணி நேரம் 90 நிமிஷம். இந்த 90 நிமிஷத்தை அஞ்சால வகுத்து 18 18 நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது, காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு 18 நிமிஷம். அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் 18 நிமிஷம், பூஜை செய்வது 18 நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் உண்ணுவதும் 18 நிமிஷம், அப்புறம் தாம்பூலம் தரிப்பது 18 நிமிஷம்னு இப்படி பிரிக்கிறாங்க. இதில் வந்து கடைசி ரெண்டு 18 நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும், அதாவது வீடு மனை கோல் போடுதல், அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது, வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது, மனை இது பூஜை போடுறது, இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி, வார, நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். ராகுகாலம், யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில். அதனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தேனால் சாம உபாகர்மா, அதாவது யஜுர் உபாகர்மா, சாம உபாகர்மா, சாம வேதம் சொல்றவர்களுடைய இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது செலிப்ரேஷன் என்ன, அந்த பூணல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூணல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து 26/8/2025 அப்படின்னு அந்த நாளில் வருது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து 4/8/2025 அன்னைக்கு வாமன ஜெயந்தி. அதற்கு பிறகு 5ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம், ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு 7/9 அன்னைக்கு பௌர்ணமி. இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்தாலேயானால் கிரகணம் வரும். ஏன்னா வந்து கேதுவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது. இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன், அது வந்து ஃபாலோ பண்ணுங்க. I think பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும். நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம், அது நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன். அதற்கு பிறகு 8/9 அன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது. இந்த வாட்டி பட்சம் வந்து நார்மலாக புரட்டாசியில் தான் வரும். முன்னாடி வந்து ஒரு 10 நாள் முன்னாடியே வந்துடுறது. மாலையபட்ச ஆரம்பம் 8/9 அன்னைக்கே ஆரம்பிக்கிறது. 13ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது 12ஆம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது. அதாவது யார் யாரெல்லாம் பித்ருக்களுக்கு சிரார்த்தம் பண்ணுறாலோ அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம். அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா, திதி தெரியாமல் இருக்கிறவாள்லாம் அன்னைக்கு பண்ணிடுவா. அதே மாதிரி 14/9/2025 அன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற, மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மகாலயபட்சத்தின் நடுபாதி. அதனால் அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கறத பண்ணலாம். இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற, ஏன்னா ஆவணி மாதம் வரக்கூடியது அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்ரியம் ஸ்ரீமடம் இவாளுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும். அதனால் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள். அது தவிர பார்த்தாலேனால் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி, இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலம்ன்றதுனால கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். சரி, இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், கட்டணத்தை போடுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் 50 வயசு 55 வயசுலாம் இருக்கா. அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, ஆனால் மிதுன ராசியில் இருப்பா. அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா, துலா ராசியிலன்னு சொல்லிட்டு இருப்பா, அது கன்னியா ராசியில் இருப்பா. அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால் வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது. அதனால் சந்தியில் இருக்கும். அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். நான் வந்து உங்களோட பேசுகிறேன். உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை, அதற்கு உண்டான எளிய வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அற்புதமான ஒரு இது விஷயம். தனஸ்தானத்தில் ராசிநாதன், தனகாரகன் ராசியிலேயே மிகப்பெரிய ஏற்றம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, திருமண யோகம் உண்டு, குழந்தை பிராப்தியும் உண்டு. ஏன்னா குரு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறார், 5ஆம் அதிபதியும் உங்கள் ராசியிலேயே இருக்கார். கண்டிப்பாக இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தை வந்து குரு பார்க்கறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள், இவ்வளவு நாளாக தடங்கள் இருந்தவாளுகெல்லாம் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் குருவின் பார்வையினால் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருந்தாலும் முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். நிச்சயமாக சிறு சிறு தடைகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. பொதுவாகவே பார்த்தோம்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து இந்த மாச கிரகங்களை பற்றி பேசுவோம். சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் வலுவான ஒரு விஷயம். 3ஆம் இடத்துல இருக்கிறது கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிற ரெண்டுமே மறைஞ்சு இருக்கக்கூடிய விஷயம். நல்ல ஒரு ஏற்றம். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள். கலைஞர்கள், கட்டுரை எழுத்தாளர்கள், ஆடிட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இசை கலைஞர்கள், அதாவது இந்த மூங்கில் இதுலேருந்து இசை பண்ணுறவங்க, அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் மிச்ச வாத்தியங்கள் இசைக்கிறார் இல்லையா, அவளுக்கெல்லாம் பெரிய விஷயம், பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல செவ்வாய், அதாவது 11ஆம் அதிபதி 6 11 அதிபதி 4ஆம் இடத்துல போய் இருக்கிறது விசேஷம். 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் வந்து புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக கடன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சிறு சிறு தடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ கையில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண பாக்கியம் அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு, உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேனால் இந்த டிராஃப்டிங், அக்கௌண்டிங் இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேலையில் மாற்றங்கள், இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 4/9/2025லேருந்து 6/9/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்கள் செய்ய வேண்டாம், புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் வந்து பானகம் வச்சுட்டு போவோம், பானகம் கொடுத்துட்டு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும், பணவரவு நல்லபடியாக இருக்கும், புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையின் சொத்துக்களில் லிட்டிகேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு இனிமையும் எளிமையும் இருக்கும், நல்ல தீர்க்க சிந்தனை இருக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.